ஐயா வணக்கங்க. நான் ஊர் வந்து அவன் ஊர் மாரம்பட்டி மாரப்பன். வண்டி வந்து எடுத்திருக்கேன் நான் FARMOTEK-இலிருந்து டீசல் வண்டி, அதாவது power weeder. ஆனால் எடுத்து வந்து உழவு ஓட்டுறதுக்காக ஒரு நாலஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குது. அது ஓட்டுறதுக்காக நமக்கு கொட்டை செடி இந்த கடலை போடுறதுக்கோ அல்லது அந்த சில தென்னை மர கன்றுங்கள்லாம் இருக்குது, அதுக்குள்ளே உழவு ஓட்ட பிடிக்க வண்டி எடுத்துகிட்டு வந்தேன். ஓரளவுக்கு நல்லா ஓடிக்கிட்டு இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு சில பிரச்சனைனா உடனே ஃபோன் பண்ணால் வந்துடுறாங்க, வந்து எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. இதே இப்போ வந்து சர்வீஸ் வந்து பண்ணி கொடுத்தாங்க, ஆயில் மாற்றி எல்லாம் சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னு எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் VIBRATION வருதுன்னு சொல்கிறாங்க டீசல் வண்டியில். எனக்கு வந்து அந்த VIBRATION தெரியலைங்க. என் வயசு வந்து இப்போ அறுபத்தாறு ஆகுது. எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியல. அந்த VIBRATION அதாவது கணக்காக பதமான ஈரத்தில் ஓட்டினால் எந்த வைப்ரேஷனும் கிடைக்காதுங்க. ரொம்ப காடு காஞ்சி போய் ஓட்டினோம்னா கொஞ்சம் VIBRATION இருக்கும், கொஞ்சம் அதிர்ச்சி கை தாங்கி பிடிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி இதில் வந்து எந்த ஒரு வைப்ரேஷனும் போக்குவரத்து எதுவும் இல்லைங்க. அதனால் இந்த டீசல் வண்டி வந்து எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அப்படியே அது ஒன்றுனாலும் உடனே ஃபோன் பண்ணால் அங்கேருந்து வந்து நமக்கு எதாக இருந்தாலும் செஞ்சு கொடுத்துட்றாங்க. FARMOTEK-லேருந்து வந்து செஞ்சு கொடுத்துட்றாங்க. விவசாய தேவையான கருவிகள் அனைத்தும் அங்கே வச்சுருக்காங்க. அப்படியே தேவையாக இருந்தால் போய் அங்கேயும் வாங்கிக்கலாங்க. அவங்க ஃபோன் பண்ணாலும் வர்றாங்க. வந்து உடனே நமக்கு அது எப்படி என்னங்கிறத செஞ்சு காமிச்சும் இது பண்ணிட்டு போகிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நன்றி, வணக்கங்க.